السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أوتيت جوامع الكلم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களை காட்டிலும் அவர்களின் உம்மத்தாகிய நாம் மற்ற உம்மத்துகளை காட்டிலும் தனி சிறப்புகளையும் பிரத்யேகமான அந்தஸ்துகளையும் பெற்றுள்ளோம். அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருக்குமான நபியாக அனுப்பப்பட்டார்கள். மனிதர்கள், ஜின்கள், மற்ற உயிரினங்கள் அனைவருக்குமான நபி என்பதை நேற்று நாம் சில நிமிடங்கள் தெரிந்து கொண்டோம். இன்று நாம் தெரிய போவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா? வார்த்தைகள் அது ரத்தின சுருக்கமாக இருக்கும். மற்ற நபிமார்கள் தங்களுடைய உம்மத்திற்கு, தங்களுடைய சமூக மக்களுக்கு பல செய்திகளை பல கட்டங்களாக பெரும் பெரும் செய்திகளாக எடுத்து சொல்வார்கள். ஆனால் ஏந்தல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான வார்த்தைகளில் வாழ்க்கைக்கு தேவையான மிக பெரும் கருத்துக்களை சொல்லிவிடுவார்கள். நமக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் தெரியுமா? இன்னமல் அஅமாலு பின்னியாத். எவ்வளவு சுருக்கம் பாருங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். என்ன அர்த்தம்? செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது. வாழ்க்கையில மிகப்பெரிய தத்துவம் இது. இந்த உலகத்தில் ஒரு மனிதர் என்ன செய்கிறார், அந்த செயல் அவருடைய எண்ண பிரகாரமே நடக்கும். நல்ல எண்ணத்தோடு காரியத்தை செய்தால் அந்த காரியம் உலக பிரசித்தி பெறும். அதே சமயம் தீய எண்ணத்தோடோ அல்லது வேற ஏதேனும் ஒரு உலகாதாய நோக்கங்களோடோ உள்ளே ஏதேனும் ஒன்றை வைத்து கொண்டோ வெளியில் அவர் எவ்வளவு பெரிய அறங்கள் செய்தாலும் நல்ல அமல்கள் செய்தாலும் அது அவருடைய ஊரை கூட தாண்டாது. ஏன்? எண்ணங்கள் போல்தான் வாழ்க்கை அமையும். இன்னும் அழகான ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத். எதற்கு என்ன தெரியுமா விளக்கம் சொல்றாங்க? ஒரு இமாம் சொல்லுவாங்க, அமல்களுக்கான சவாபுகள் எல்லாம் இந்நியத்துகளை கொண்டே இருக்கிறது. ஒரு தொழுகைக்கு ஒருத்தர் வர்றாருன்னா, நான் அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்கிற நியத்தோடு உள்ள வந்தார்னா அந்த தொழுகைக்கான முழு சவாபுகளை அவர் அடைவார்.
இல்ல அப்படியே வந்தாரு, தக்பீர் கட்டி தொழுகை நடந்துகிட்டு இருக்குது, சரி நம்மளும் போய் தொழுதுட்டு வருவோம் என்கிற நோக்கத்துல வந்து தொழுதாருன்னா அந்த இமாம் சொல்றாங்க, அவர் முஸ்லிமான மனிதர், அவரை தொற்றும் தொழுகை என்கிற அந்த ஹுக்கும் கட்டளை என்பது நீங்கிவிடும், ஆனால் சவாபு கிடைக்காது. என்ன பிரயோஜனம்? நம்ம என்ன கடமைக்கா தொழுகிறோம்? இல்லை நாம தொழுதுதான் அல்லாஹ்வுக்கு அந்தஸ்துகள் ஏதாவது பெருக போதா? நமக்கு சவாபு கிடைக்கணும், மறுமையில மிக பெரும் குவியலான நன்மைகளோடு போய் நிற்கணுங்கிற ஒரு நம்பிக்கையில தானங்க வர்றோம். அந்த இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அமல்களுக்கான சவாபுகள் வேண்டுமா? எண்ணங்களோடு தொழுங்கள், நிய்யத்துகளோடு தொழுங்கள். ஒரு ஹதீஸ் தான். அந்த இமாமுடைய கண்ணோட்டத்தை பாருங்க. அவங்களாவது பரவாயில்ல, ஹனஃபி இமாமாவது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இடத்துல நிய்யத்து இல்லாம தொழுகையே கூட. நீங்க தக்பீர் கட்டும் போது யா அல்லாஹ் உனக்காக தொழுகிறேன் என்று அந்த உள்ளுக்குள்ள நீயத்து வரணும். வார்த்தைகள் வர்றது சொன்னது தான், ஆனா கல்புல வரணும். அப்படி எண்ணமே இல்லாமல் தக்பீர் கட்டுனா தொழுகை அதாவாகவே ஆகாது, அவர் தொழுததாகவே கருதப்பட மாட்டார். இப்ப என்ன செய்யறது? அதாவாக தொழுதும் அவர் கலா செய்வது போல ஒரு சூழலுக்கு உள்ளாகுவார். ஏன்? அந்த ஹதீஸ் அவ்வளவு அழகான கருத்தை சொல்லுது. எண்ணங்களை கொண்டு தாம்பா உனக்கு தொழுகையினுடைய அந்த சிஹத்து அது கூடுமா கூடாதா என்பதே ஆகுது. அப்போ ஒரு சுருக்கமான ஹதீஸ், ஊத்தீத்து ஜவாமிஅல் நபியர்கள் சொல்வார்கள், நான் ரத்தின சுருக்கமான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளேன். என்ன பாருங்க, நம்ம வந்து இப்போ உலகத்துல ஒரு செல்ஃபிஷாக நாம வாழ போறதில்லை, சுயநலமாக வாழக்கூடாது, பொது நலமாக வாழ. நம்மை தாண்டி நம்முடைய மனைவி மக்களாகட்டும், நம்முடைய அண்டை வீட்டாராகட்டும், நம்முடைய சமுதாய அதாவது மஹல்லாவில் உண்டான மக்களாகட்டும், அதை தாண்டி எல்லா மக்களுக்கும் நலவை நாடுவது என்பது எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நலவை நாடுவது என்பது அவசியம்னு சொல்லுவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமான வார்த்தைகள்னு சொல்லுவார்கள். அத்தீனு அன் நசீஹத். முடிஞ்சு ஹதீஸ் முடிஞ்சு, நீங்க எல்லாம் அதை மனப்பாடம் பண்ணிக்கலாம், ஒரு பெரிய கஷ்டமெல்லாம் இல்லை. அத்தீனு அன் நசீஹத்து, மார்க்கம் என்றாலே அது நலவை நாடுவதுதான் மார்க்கம். அப்போ நம்முடைய இபாதத்துகள் எல்லாம் செகண்ட், ஃபர்ஸ்ட் என்ன? தீனுல் இஸ்லாம் என்பது ஒரு மனிதர் தன்னை தாண்டி பிறருக்கு நலவை நாட வேண்டும். அவர் பிறர் நலம் பேணுதல் என்கிற அந்த மிகப்பெரிய கான்செப்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சுருக்கமாக சொல்லி முடித்தார்கள். அத்தீனு அன் நசீஹத். தீன் என்றாலே நசீஹத்து தான். கோர்ட்டுகள்ல வழக்காடக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்குறவங்களே உலக ரீதியாக கொஞ்சம் பேசுவோமே. உலகத்துல நம்ம வந்து பல வழக்குகளை நீதிமன்றங்கள்ல பார்க்கிறோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீதிமன்றங்களுக்கான செய்திகள் ஏதேனும் சொல்லியிருக்கிறார்களா? ரத்தின சுருக்கமாக என்று சொன்னால் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ்ல மிக அழகாக சொல்வார்கள், அல் பையினத்து அலல் முத்தஇ வல் யமீனு அலா மன் அன்கர். முடிஞ்சு போச்சு.
வாதியின் மீது ஆதாரத்தை எடுத்து வைக்க வேண்டும், பிரதிவாதியின் மீது சத்தியம் என்பது இருக்கிறது. ஒரு வழக்கு வருதுன்னு சொன்னா வாதி பிரதிவாதி ரெண்டு பேர் நிற்பாங்க கோர்ட்ல, கூண்டுல. அப்போ வாதி அந்த வாதத்தை கொண்டு வந்தவர் தான் ஆதாரத்தை எடுத்து வைக்கணும். இன்னைக்கும் கோர்ட்ல தான் சட்டம். பிரதிவாதியின் மீது ஆதாரங்கள் கேட்கப்படாது. அவர் என்ன கேட்கப்படும்? உன்னுடைய தரப்பு விளக்கம் என்ன, உன் மீது அவர் பிராது செய்திருக்கிறார், வழக்கு தொடர்ந்திருக்கிறார், ஆதாரங்களை கொண்டு வந்திருக்கிறார், உன்னுடைய இது என்ன? அப்ப அந்த பிரதிவாதியாக கூண்டில் நிற்பவர் செய்ததை செய்திருந்தால் ஒத்துக்கொள்வார், இல்லை என்றால் சத்தியம் செய்த நான் செய்யலைன்னு சொன்னார். நபி அவங்க சொல்றாங்க, அல் யமீனு அலாமன் அன்கர, குற்றத்தை மறுப்பவர் யாரோ அவர் மீது சத்தியம் செய்தால் போதுமானது, முடிஞ்சு போச்சு. அப்போ வழக்கு நீதிமன்றங்களுக்கும் சரி, உலகத்தில் உண்டான மற்ற காரியங்களுக்கும் சரி, மிக சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு பேசியிருக்கிறார்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன நமக்கு வழங்குது? நம்ம ஒரு படிப்பினை வேணுமா இல்லையா உம்மத்திற்கு? உம்மத்திற்கு நபி அவங்க சொல்றாங்க, உங்களுடைய வார்த்தைகளில் வளவளப்பு இருக்க வேண்டாம், சுருக்கமாகவே நீங்கள் எதையும் செய்து வாருங்கள், பேசி வாருங்கள் என்று சொன்னார். தொழுகையில கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டக்குன்னு சுருக்கி தொழுதுலாம், ரொம்ப நேரம் தொழ மாட்டாங்க. ஏன்? உம்மத்திற்கு கஷ்டமாகக்கூடாது என்று. மேலான பெரியவர்களை, நம்முடைய வார்த்தைகளை நாம் ரொம்பவும் ஒரு கவனமான முறையிலே எடுத்து வைத்து நல்ல வார்த்தைகளை பேசி தீய வார்த்தைகளுக்கும் நம்முடைய நாவை நம்முடைய கல்வை பாதுகாக்கக்கூடிய நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.